யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அம்பத்தூரில் நடைபெற்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழா அதிமுக பொதுக்கூட்டத்தில் வி.அலெக்சாண்டர் அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வி.அலெக்சாண்டர் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார்.
மக்கள் மனதில் இன்றும் இதய தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடனும் புரட்சி தலைவி நல்லாட்சியை 4.5 ஆண்டுகள் சிறப்பான முறையில் ஆட்சி செய்து பட்டி தொட்டி எங்கும் எடப்பாடியார் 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 என்று அனைவராலும் பாராட்டப்பட்ட எங்களுடைய சேலத்து சிங்கம் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க காஞ்சி தலைவன் காஞ்சி கண்டெடுத்த முத்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய 117வது பிறந்தநாள் விழாவை தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் அவருடைய ஆணைக்கிணங்க சிறப்பான முறையிலே நாங்கள் இங்கே கொண்டாடக் கொண்டிருக்கின்றோம். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே ஏற்கனவே எல்லார் பேரையும் சொல்லிட்டோம். சிறப்பான இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்க அத்தனை மகளிருக்கும் அத்தனை கழக தோழர்களுக்கும் என்னுடைய மாலை நேரத்து வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அண்ணாவுடைய பிறந்தநாள் விழா 117வது பிறந்தநாள் விழா சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்படுகிறது. அண்ணா அண்ணா என்று சொன்னார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அண்ணா இந்த தமிழகத்திலே பிறந்து தன்னுடைய பேச்சாற்றலால் தன்னுடைய சொல் வன்மையால் தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் மனதிலே அண்ணா அண்ணா என்ற பேச்சில் அழகு இருக்கும். அதுதான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் பேச்சாற்றலால் தமிழ்நாட்டு மக்களை கவர்ந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். காஞ்சியிலே பிறந்தார். தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து தமிழ்நாட்டு ஏழை மக்களின் வாழ்வில், ஏழை மக்களுடைய வாழ்விலே ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று சொல்லி மிக அற்புதமாக ஆட்சி செய்து இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகுக்கு சென்றார். அப்பொழுது இருந்த திராவிட முன்னேற்ற கழகம், அங்க புரட்சி நடிகர் எம்ஜிஆர் என்று ஒருத்தர் இருந்தார் திராவிட இயக்கத்திலே. அன்னைக்கு நம்முடைய புரட்சி தலைவர் இன்று மண்ணை விட்டு மறைந்தாலும் இன்றும் மக்கள் மனதிலே ABCD தெரியல கூட எம்ஜிஆரின் மூன்று எழுத்து தெரியும் எனக்கு என்று சொல்லக்கூடிய எம்ஜிஆரின் ரசிகர்கள் இன்று வரை இருந்து கொண்டிருக்கார்கள். அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட பிச்சையால் வந்தவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள். அந்த தலைவர் போட்ட பிச்சை தான் அன்னைக்கு கருணாநிதி வந்து முதலமைச்சராக வந்தார். இன்று வரலாற்றெல்லாம் மறந்துவிட்டு என்னமோ வானத்திலே வந்தவர்களை போல இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் நாங்க நாட்டு தமிழ்நாடு, இந்தியாவிலே தமிழ்நாடு முதன்மை மாநிலம் என்கிறார். ஆம், நாங்களும் சொல்கின்றோம். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகத்திலே இன்று மீட்டிங் போட்டு அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவிலே 117வது விழாவிலே நாங்களும் சொல்கின்றோம், இந்தியாவிலே தமிழகம் இன்று இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய ஆட்சி முதலிடம். எதுல தெரியுமா? கஞ்சா விற்பதிலே. நாங்க சொல்லல, நாங்க சொல்லல, இருக்கின்ற உளவுத்துறை, இந்தியாவில் இருக்கின்ற உளவுத்துறை அதிகப்படியாக இளைஞர்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரே ஸ்டேட் தமிழ்நாடு, தமிழ்நாடு தான். இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, எவ்வளவு வளர்ச்சி இருக்கு, ஆனா அதிகப்படியான வளர்ச்சி. முதலமைச்சர் பேசுகிறார், நாங்கள் சிறப்பாக வளர்ச்சி. ஆம், அன்னைக்கு இப்போ 2021 கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள் முதலமைச்சராக, எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு நன்றாக இருந்தது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. இன்று தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பெண்களும் தன்னுடைய பிள்ளைகளும் தன்னுடைய படிக்கின்ற மாணவிகள் கல்லூரிக்கு சென்று விட்டு வந்தால் எத்தனை முறை போன் செய்கிறீர்கள்? வீட்டில் இருக்க வீட்டுக்காரர் பொண்டாட்டி வெளியே போனா எத்தனை முறை போன் செஞ்சு எங்க இருக்க, அந்த வளைவுல பார்த்து வா, பொறுக்கி பசங்க இருப்பான், கஞ்சா குடிச்சிட்டு உட்கார்ந்து இருப்பான். பொண்ணுங்க காலேஜுக்கு போயிட்டு வந்தா, பெண் பிள்ளைகள் காலேஜுக்கு போயிட்டு வந்தா நிம்மதியா போயிட்டு வர முடியுதா? இன்னைக்கு பெண்கள், தமிழகத்தில் இருக்கின்ற பெண்கள் மத்தியில் மனசிலே நாங்கள் குற்றம் சாட்டுகின்றோம். திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்தில் இருந்து, இது அம்பத்தூர் தொகுதியில் இருந்து இன்று இருக்கக்கூடிய முதலமைச்சரை குற்றம் சாட்டுகின்றோம். பெண்களுடைய மனசு இன்னைக்கு எப்படி இருக்கு? வெளியே போனா பயம், காலேஜுக்கு போனா பயம், காய்கறி வாங்க போனா பயம், பேங்குக்கு போனா பயம், செயின் எங்க வாங்க போனா, பர்ச்சேஸ் பண்ண போனா, நல்லது கெட்டது எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் தமிழக வீட்டை விட்டு வெளியே சென்று வீட்டுக்கு வர வரைக்கும் மனசிலே ஒரு பயத்தை உருவாக்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் என்று குற்றம் சாட்டுகின்றோம். இல்லை என்று சொல்ல முடியுமா? திமுக காரனுக்கு தில்லி இருந்தா இதே இடத்துல மீட்டிங் போட்டு எங்கேயுமே லேடிஸ் யாரும் பயப்படல, தனியா போயிட்டு வராங்க சொல்ல முடியுமா? நம்முடைய இந்திய நாடு சுதந்திரம் பெற்றது 1947. நம்முடைய காந்தியடிகள் என்ன சொன்னார்? இந்திய நாடு சுதந்திரம் என்றால் இரவு 12 மணிக்கு ஒரு பெண் தனியாக சென்று விட்டு வந்தால் என்றால் அதுதான் சுதந்திரம் பெற்ற நாடு என்று சொன்னார். ஏயா, பட்ட பகல்ல யாராவது போயிட்டு வர முடியுதா? எவ்வளவு டிவியில பாக்குறோம். இன்னைக்கு எத்தனை நம்முடைய இளைய தலைமுறை, நம்முடைய பெண்களும் சரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பள்ளியில படிக்கின்ற குழந்தை பருவத்திலே +1 +2 படிக்கின்ற மாணவிகள் வகுப்பறையிலே அந்த மதுபானத்தை குடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை வாட்ஸ்அப்ல பார்த்தோமா இல்லையா? நாடு எங்கே சென்று கொண்டிருக்கின்றது? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. தமிழகத்திலே பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் 74 லட்சம் பேர் இருக்கான், அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் மட்டும். ஆனா இன்னைக்கு என்ன சொல்லுது கணக்குப்படி? கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் மாணவர்கள், படிக்கின்ற மாணவர்கள் +2 வரைக்கும், 1ஆம் வகுப்புல இருந்து +2க்குள்ள படிக்கின்ற மாணவர்கள் இன்னைக்கு புகைப்பழக்கத்திற்கு ஆளாயிருக்காங்கன்னு சொல்லி புத்தகத்துல எழுதுறான். வரலாறு இதெல்லாம். ஒரு தமிழ்நாட்டினுடைய இன்னைக்கு அழகா டைரக்டர் அவர்கள் சொன்னார், 520 வாக்குறுதி பொய்யா சொன்ன, பொய்யா சொல்லி அதாவது பொய், அதாவது உன் வாயிலே பொய், சொன்ன வார்த்தையிலே பொய், ஆட்சியிலே பொய், தலையும் பொய், தலையில விக்க வச்சுட்டு தமிழகத்தை ஏமாற்றக்கூடிய ஒரே முதலமைச்சர் இந்தியாவில் யாருன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின். நாங்க குற்றம் சாட்டுறோம். குற்றம் சாட்டக்கூடாதா? யாராவது ஒண்ணு இல்ல போய் அந்த டிஜிபி ஆபீஸ்ல ஒருத்தர் போனாரு, ஏர்போர்ட் மூர்த்தின்னு, அவரை வந்து கல்லால செருப்பால அடிக்கிறான், 10 பேர் சேர்ந்து அடிக்கிறான். இவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக திருப்பி அடிக்கிறார். அவருக்கு கூண்டாஸ். அங்க இன்னொரு விவசாயிக்கு ஒரு பிரச்சனை, விவசாயிக்கு எந்த இந்திய திருநாட்டிலே தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற தமிழ் மக்களே, எந்த இந்தியாவிலே எந்த விவசாயிக்கும் குண்டாஸ் போட்ட அரசாங்கம் கிடையாது. அந்த பெருமைக்குரியவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். ஏன் மாண்புமிகுன்னு சொல்றேன்னா, இதெல்லாம் வரலாறு. என்னைக்கு இருந்தாலும் வரலாறு என்னைக்கும் எனக்கு சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 கொலை 10 கொலை நடக்குது. நடக்குதா இல்லையா? மக்கள் இங்கெல்லாம் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. இங்க இருக்கின்ற வியாபாரிகள் ஏதாவது நிம்மதியா வியாபாரம் பண்ண முடியுதா? எங்கேயாவது போயிட்டு வர முடியுதா? சாதாரணமாக நம்முடைய அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர், அவங்க வீட்டுக்கிட்டேயே ரவுடிகளால் வெட்டி கொல்லப்பட்டார். இன்ன வரைக்கும் யார் வெட்டினாங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். யார் இந்த அரசை பத்தி பேசினாலும், இந்த அரசியல், இந்த அரசுக்கு பதில் ஏதாவது சொன்னா உடனே கூண்டாஸ் பாயுது. காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தக்கூடிய முதலமைச்சர் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர். நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற பொழுது இந்த காவல்துறை எப்படி இருந்தது? நம்ம ஊர்ல எங்கெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன வயசுல பார்ப்போம், காக்கி பேண்ட் சட்டை போட்டு யாராவது வாட்ச்மேன் வந்தாலே ஊரை விட்டு ஓடிடுவான் எல்லாம். இன்னைக்கு என்ன நிலைமை? ஸ்காட்லாந்து போலீஸுக்கு மிலிட்டரிக்கு இணையாக நம்முடைய காவல்துறையை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வச்சிருந்தார். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் காவல்துறையை சிறப்பாக வைத்திருந்தார். நாட்டு மக்களுக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை செய்து கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் சந்தி சிரிக்குது. ட்ரெஸ்ல, காவல்துறை ட்ரெஸ்ல டியூட்டியில் இருக்கின்ற பெண் காவலரை இடுப்புல போய் கிள்றான். அவனுக்கு அந்த தைரியத்தை யார் கொடுத்தது? ஒரு பெண் காவலருடைய இடுப்பை பிடித்து கிள்ளுவதற்கு யார் தைரியத்தை கொடுத்தது? பெண் காவலர்களை ஸ்டேஷன்ல போய் அடிக்கிறாங்க. காவல்துறை அதிகாரிய நேரடியா போய் சண்டை போட்டு அடிக்கிறானுங்க. போன வாரம் கூட கஞ்சா அடிச்சிட்டு காவல் நிலையத்திலே போய் அங்க இருக்கின்ற காவல் அத்தனை பேரையும் திட்டுறான், மிரட்டுறான், உன்னை வெட்டிடுவேன்னு சொல்றான். இவங்களுக்கெல்லாம் யார் தைரியம் கொடுத்தது? கட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற பொழுது தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. எதுக்கியா தங்கம் கொடுத்தான்? பெருமைக்கு கொடுத்தோமா? தமிழ்நாட்டில் இருக்கின்ற சாதாரண ஏழை குடும்பத்திலே ஒரு குண்டுமணி தங்கம் கூட இருக்காது. அதற்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? தாலியில மஞ்சள் கயிற்றிலே மஞ்சளை வைத்து திருமணம் செய்யும் பொழுது தாலி கட்டுவாங்க. அந்த பெண்ணுடைய மனம் எந்த அளவுக்கு புண்படும் என்று தெரிந்து கொண்ட என் தலைவி, திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். ஒரு திருமணம் என்பது பெண்ணுக்கு முக்கியமானது. ஒரு குண்டுமணி கூட இல்லாம பெண்கள் தாலி கட்டுறாங்களே நினைச்சு கொண்ட என் தலைவி, தங்க தலைவி, பெண்கள் குலத்தை காப்பாற்ற வந்த என் தலைவி தாலிக்கு தங்கம் 4 கிராம் கொடுத்தார். பெண்ணினுடைய பெருமையை வளர்த்து கொடுத்தார். அப்புறம் 8 கிராம் தங்கம் கொடுத்தாங்க. அப்புறம் பெண்கள் படிக்க வேண்டும், +2 வரைக்கும் நீ படிக்கிறியா, உனக்கு இந்த 25,000 ரூபாய். பட்ட படிப்பு படிக்கிறியா, டிகிரி படிக்கிறியா, உனக்கு 50,000 பணம் தரேன். 50,000 கொடுத்து 8 கிராம் தங்கம் கொடுத்து, தாலிக்கு தங்கம் கொடுத்து பெண்களுடைய பெருமையை போற்றிய தலைவி, உத்தம தலைவி, புரட்சி தலைவி. ஆனா இன்னைக்கு தாலிக்கு தங்கம் கொடுக்கறதோட நிப்பாட்டிட்ட. தாலி இப்ப என்னன்னா, முதலமைச்சர் வந்து ஒரு புது ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு, தாலி செயின் பறிப்பு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. முதல்ல பேப்பர்ல எங்கேயோ கேட்டிருப்பான், பேப்பர்ல எழுதுவான், எங்கேயோ ஒரு ஊர்ல தாலி செயின் பறித்தார்கள் என்று. அப்புறம் டிவியில பார்த்தோம். அப்புறம் மதுரை வாயில ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி கதவை தட்டி பெண்களிடம் வீட்டுக்கு வந்து தாலி செயின் பறிப்பு. இதெல்லாம் முதலமைச்சருடைய புது திட்டம். அந்த 520 திட்டம் இல்ல, இது புது திட்டம். அந்த பெண்கள் கழுத்திலே கையை வைத்து தாலி செயினை பறிக்கக்கூடிய அந்த பறிக்கிறானா, அவனுக்கு அந்த தைரியத்தை யார் கொடுத்தது? இங்க இருக்க திமுக காரன், இங்க இருக்கின்ற இந்த டிஎம்கே சொன்னார் பாருங்க, அருமையா சொன்னார். டிஎம்கேனா நம்ம டைரக்டர் அருமையான புது விளக்கத்தில் இன்னைக்கு கொடுத்தார். அந்த மாதிரி நாட்டை இன்று சுடுகாடாக்கி கொண்டிருக்கின்றார்கள் நாட்டு மக்கள். இதே இங்க இருக்கின்ற அம்பத்தூரிலே நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அண்ணன் அவர்கள், எடப்பாடி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். கிட்டத்தட்ட 44 கோடிக்கு LED விளக்குகளை இந்த அம்பத்தூர் முழுவதும் செய்து கொடுத்தோம். அனைத்து தார் சாலைகளும் போட்டு கொடுத்தோம். எல்லா இடத்திலையும் குறுக்கு தெரு முதல் அத்தனை சாலைகளையும் அமைத்து கொடுத்தோம். எல்லா இடத்திலையும் பார்க்கு, பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வந்தோம். அதே போல பார்த்தீங்கன்னா மழைநீர் கால்வாய்கள் எல்லா இடத்திலையும் மழைநீர் கால்வாய்களை கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல மழைநீர் கால்வாய்களை கொண்டு வந்து கொடுத்தோம். மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் கொடுத்தோம். சுகாதாரத்துறையில் இருக்கின்ற அந்த ஹாஸ்பிட்டல் மட்டும் 100 படுக்கை வசதி கொண்ட இந்த மண்ணூர்பேட்டையில அந்த இடத்துல 100 படுக்கைகள் வசதி கொண்ட ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தோம். இன்னைக்கு வரைக்கும் அதை திறந்துட்டோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, இங்க இருக்கின்ற அதிகாரிகள், இங்க இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், இங்க இருக்கின்ற திமுகவுடைய கவுன்சிலர்கள் அது என்னன்னே அவனு பார்த்துக்கல. கள்ளிக்குப்பத்துல 16 ஏக்கர்ல பார்க்கு, எல்லாம் அங்க போய் பாத்தீங்கன்னா பெரிய பார்க் கிட்டத்தட்ட நம்ம எடப்பாடியார் காலத்துல அண்ணன் எடப்பாடி அவர்களால் கொடுக்கப்பட்ட அந்த பார்க் இன்னைக்கு வரைக்கும் திறக்கல. கிட்டத்தட்ட அம்பத்தூர்ல மட்டும் 10 பார்க் வேலை செஞ்சு 4.5 ஆண்டுகளாக திறக்கப்படாம அப்படியே கிடக்கு. எந்த வேலையும் அம்பத்தூர்ல செய்யல, எந்த வேலையும் செய்யல. மேல அதாவது வேலை ஒண்ணு செய்யறோம், ரோடு மேல அப்படியே ஜல்லி எல்லாம் தெரியுற மாதிரி மேலாப்புல பேப்பர் ரோடு நிறைய போடுறாங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி. அம்பத்தூர்ல எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் பிரவுன் சுகர், 24 மணி நேரம் அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கல. இப்ப இங்க கூட நம்ம மக்களுக்கு வந்து வாட்டர் பாட்டில தண்ணி கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறோம், நீங்க குடிக்கிறீங்க. ஆனா அம்பத்தூர்ல குடிக்கிறதுக்கு நைட்டு ஒரு 10-11 மணிக்கு போங்க, எந்த வீட்டுல தண்ணி கொடுப்பானா? ரோட்ல தண்ணி கிடைக்குமா? ஆனா பாருங்க, 24 மணி நேரமா ஒயின் ஷாப் திறந்திருக்கும். வாட்டர் கிடைக்காது, குவார்டர் மட்டும் கிடைக்கும். இந்த அரசுல வாட்டர் கிடைக்காது, தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்காது. ஆனா 24 மணி நேரமும் ஒயின் ஷாப்பை திறந்து வைத்திருக்க பெருமை தமிழகத்துடைய முதலமைச்சர் அவருக்கு தான் சேரும். எதெல்லாம் சொன்னா கோச்சு போற, அப்புறம் எங்க மேல கேஸ் போடுவாரு, பொய் கேஸ் நிறைய போடுறாரு. இவங்க திமுகவை பத்தி பேசினாலே கேஸ் போடுறாங்க. 1946 சுதந்திரம் பெற்ற இந்தியா சுதந்திரம் பெற்றுருச்சியா? பேசக்கூடாதுன்றா, எதையும் சொல்லக்கூடாதுன்றா. அப்ப புள்ள குடும்பமே சேர்ந்து இன்னைக்கு கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. கருணாநிதி இருக்கின்ற வரை இந்த குடும்பம் கொள்ளையடிச்சது. கருணாநிதிக்கு பின்னால் அவங்க பையன் ஸ்டாலின், அவருக்கு பின்னால் வரிசையா வராங்க உதயநிதி ஸ்டாலின். எங்க இருந்தியா குடும்ப ஆட்சி வருது? நாட்டு மக்களை ஏமாற்றி இன்று கோபாலபுரத்திலே இன்னைக்கு இருந்து கொண்டு தமிழகத்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் அவர்களே, நாட்டு மக்களை பற்றி கொஞ்சம் பாருங்க. நாட்டு மக்கள், மாணவர்களுடைய, அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலையும் இன்னைக்கு இளைய சமுதாய பசங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் பசங்க கஞ்சா குடிக்கிறான். 14 வயசு, 13 வயசு, 15 வயசு. அவருடைய வாழ்க்கை கெட்டு போகுது, அவருடைய இளமை கஞ்சா குடிச்சே அழிஞ்சு போகுது, அந்த குடும்பமும் அழிஞ்சு போகுது. கேட்டா நாங்க என்ன சொல்றோம்? நாங்க தமிழகத்திலே முன்ன நல்ல மாநிலம் தான் வச்சிருக்கோம், நல்லா வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம், +1 +2 படிக்கிற மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம். ஏயா நீ பண்றதெல்லாம் கரெக்ட். ஆனா இன்னைக்கு இருக்கின்ற முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு செம்பை கொண்டு வந்து வைக்கிறார். சொம்பு தெரியல, சொம்புன்னு என்ன தெரியல, தண்ணி பிடிக்கிற சொம்பு. சொம்பத்தை வந்து உங்க வீட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு முதலமைச்சர் 1000 ரூபாய் என்ற சொம்பை வைத்து விட்டு உங்க வீட்டுல இருந்து என்ன எடுத்துன்னு போறாரு? மின் கட்டண உயர்வு, வீட்டு வரி, டிரைனேஜ் வரி, நீங்க சாக்லேட் வாங்கினா கூட அதுல வந்து டாக்ஸ், எந்த பொருள் மளிகை பொருள் வாங்கினா டாக்ஸ். உங்க வீட்டுல இருந்து ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் இந்த அரசாங்கத்துக்கு போகுது. நம்ம வீட்டுல இருக்க அக்கா வீட்டுக்காரரு, மாமா வீட்டுக்காரரு, அது நம்ம எல்லாமே வந்து சாயந்தரமான என்ன பண்றாங்க?
நேரா போறாங்க, நேரா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் போய் நேரா போய் 8 மணிக்கு போய் வட்டி கட்டி டெய்லி வட்டி கட்டுறாங்க. டெய்லி போய் தமிழக அரசுக்கு கொடுக்குறாங்க. இவர் கொடுக்குற 1000 ரூபாய் வச்சு என்ன செய்ய முடியும்? நாட்டு மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி சொம்பு வச்சுட்டு நீ வீட்டுல 15,000 ரூபாய் பணம் வச்சு அண்டாவை தூக்கிட்டு போயிரு. இதுதான் மாடல் ஆட்சியா? திமுக மாடல் ஆட்சினா எங்களுக்கு என்னன்னு புரியல. இப்பதான் புரியுது. சொம்பை வைத்து விட்டு வீட்டில் இருக்க அண்டாவை தூக்கி செல்வதுதான் மாடல் ஆட்சி என்று இப்பொழுதுதான் மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்கள் எல்லாம் குமுறிட்டு இருக்காங்க, வெளியே சொல்லாம இருக்கானுங்க, எதையும் சொல்லுவதில்லை. ஏன்னா எதை சொன்னாலும் கேட்கறதுக்கு நாதி இல்லை. எங்க பார்த்தாலும் ஒரு தொழில், ஒரு வியாபாரி தொழில் பண்ண முடியல. கவுன்சிலர் வந்துடுறான் நேரா, அதுக்கு ஆள் வச்சிருக்கிறானுங்க, புரோக்கரை வேலை பார்க்கறானுங்க, இந்த வேலையெல்லாம் செய்யறான். மக்களை நிம்மதியாக தொழில் செய்ய விடுவதில்லை, சிறு வியாபாரிகளை தொழில் செய்ய விடுவதில்லை, பெரிய வியாபாரிகளை போய் நேரடியாக சென்று எந்த ஒரு இதா இருந்தாலும் பண்றாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, கரூர்ல இன்னைக்கு முதலமைச்சர் கரூர்ல போயிட்டு அவர் ஒரு நம்ம 10 ரூபாய் பாலாஜி ஒரு பெரிய பிரம்மாண்டமான கூட்டத்தை நடத்துறாராம். இதே கரூர்ல இதே இன்னைக்கு இருக்க முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இதே அந்த 10 ரூபா பாலாஜி பத்தி என்ன பேசினாரு? நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த செந்தில் பாலாஜி கண்டிப்பாக உள்ளே போவார்னு, இந்த மாதிரி உலகத்திலே நல்ல மனிதர் யாருமே கிடையாது, மோசமான ஆளுன்னு சொல்லி இதே கரூர்ல போய் பேசினார். இன்னைக்கு இதே முதலமைச்சர், அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர், இன்னைக்கு முதலமைச்சர் அங்க போய் கரூர்ல போய் 10 ரூபா பாலாஜி நல்ல மனிதர், இவரை மாதிரி திமுக கழகத்திற்கு வேலை செய்யறதுக்கு ஆளே கிடையாது, இது வந்து திமுகவினுடைய ஒரு இமாலய வெற்றி அப்படின்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் வாய் கூசாம பேசுறார். அது என்ன வாய், இது என்ன வாய், இன்னைக்கு என்ன வாய்? முதலமைச்சர் பேசலாமா? அன்னைக்கு என்ன பேசுனீங்க, இன்னைக்கு என்ன பேசுறீங்க? என்னையா பேசுறீங்க நீங்க? இதெல்லாம் மக்கள் கேட்கணும். 1,00,000 பேரை உட்கார வச்சு மீட்டிங் நடத்துறாங்க. இதுவரை திமுக இவ்வளவு பெரிய கூட்டம் நடந்ததில்லை. எங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக செந்தில் பாலாஜி இருக்கிறார். 10 ரூபா செந்தில் பாலாஜி. யார் குவார்டர் பாட்டில் வாங்கினாலும் 10 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டி தான் வாங்கணும். ஏன் அவருக்கு 10 ரூபா செந்தில் பாலாஜி வந்தது? அவர் ஒரு குற்றவாளி, ஜாமீன்ல இருக்கார், வெளியில இருக்கார், இன்னும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ஒரு குற்றவாளிக்கு இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் ஒரு அமைச்சர் குற்றவாளியாக இருந்தால் உடனே அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி விடுவார்கள். ஆனால் ஒரு அமைச்சராக இருந்தவர் அமைச்சராக இருக்கிறவரை நீக்காமல் தன் கூடவே வைத்துக் கொண்டு நீதிமன்றம் பலமுறை கூப்பிட்டு சொல்லியும் கேட்காமல் அவரை அமைச்சராக வைத்துக் கொண்டு இருந்தார். கடைசியிலே நீதிமன்றம் கூப்பிட்டு நீயா மரியாதையா போறியா இல்ல நாங்க டிஸ்மிஸ் பண்ணவான்னு கேட்டதுக்கு அப்புறம் அந்த செந்தில் பாலாஜி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டு போனார். எப்படி இதெல்லாம் எந்த மாதிரி எங்க போயிட்டு இருக்கு நாடு, எங்கே போய் கொண்டிருக்கின்றது?
படிக்கின்ற மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. படிக்கின்ற மாணவர்களுடைய கல்வி கடனை நான் ஆட்சிக்கு வந்த உடனே, நாங்க வந்த உடனே உடனே நீக்கிடுவோம். சொன்னீங்களா இல்லையா? சொன்னதை எதையாவது செய்தீங்களா? நாங்க வந்தோடனே நீட் ரகசியம் எங்களுக்கு தெரியும். அவர் ஒருத்தர் உத்தம புத்திரன், அவர் சொன்னார், எங்களுக்கு நீட் ரகசியம் தெரியும், நாங்க வந்தோடனே நாங்க ஒண்ணு நினைக்கிறோம். யோ ரகசியம் சொல்லியானா அதை எப்படி உங்கள்கிட்ட சொல்லுவோம்? இன்னும் அடுத்த 5 ஆண்டு வரும்போது தான் சொல்லுவோம். ஏற்கனவே இங்கே 5 வருடம் 4.5 ஆண்டுகள் வந்து போயிடுச்சுங்க. இன்னும் இதுக்கப்புறம் 5வது ஆண்டு வந்து என்ன சொல்ல போறீங்க? இன்னைக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் மக்களுக்கு விரோதமான ஆட்சி, மக்களுக்கு விரோதமான ஆட்சி, ஒவ்வொரு நாளும் மக்களை சுரண்டக்கூடிய ஆட்சி. 1000 ரூபாய் தரேன், 500 ரூபாய் தரேன், 1500 ரூபாய் தரேன். என்னையா நீ ஊரை ஏமாத்தி ஊரை அடிச்சு கொள்ளையில போட்டுட்டு இருக்க? நீ கேட்டா முதலமைச்சர் தமிழ்நாடு, இந்தியாவிலே தமிழ்நாடு முதன்மை இடம். என்ன அசிங்கமா அவமானமா இருக்கு. மக்கள் எல்லாம் வந்து மனசோட பொங்கிட்டு இருக்காங்க. எப்ப தேர்தல் வரும், உங்களுடைய ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று அனைத்து தரப்பட்ட மக்களும் அனைத்து சமுதாய மக்களும் எல்லாருமே ரெடியா இருக்காங்க. என்ன ஒரு கேவலமான ஆட்சி. நாங்க பெண்களுக்கு இலவச பஸ் விடுறோம். அந்த பஸ் எந்த பெண்கள் நிக்கிற இடத்துல நிக்கிறதே இல்லை, மாணவிகள் நிக்கிற இடத்துல நிக்கிறதே இல்லை, அது பாட்டு போயிட்டே இருக்கு. எந்த எதையும் செய்யவில்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர் ஒரு நாளைக்கு 4 ஷோ நடத்துறார். காலைல ஏஞ்சோடனே மேக்கப் பண்ணி கரெக்டா 10 மணிக்கு ஒரு ஷோ, 12 மணிக்கு ஒரு ஷோ, திருப்பி 4 மணிக்கு ஒரு ஷோ, 7 மணிக்கு ஒரு ஷோ. படம் ஓடுற மாதிரி ஓடி நிக்குது. தியேட்டர்ல படம் ஓடல, 4 ஷோ படம் ஓடும். அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக வேண்டிய மீடியாக்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு எப்படியாவது மீண்டும் மக்களை ஏமாற்ற வேண்டும். ஏன்னா நம்ம மக்கள் மனசுல நம்ம மக்கள்லாம் என்ன எப்படிப்பட்டவர்கள்? சாதாரணமா இப்ப டிவியில பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாம் டிவியில யாரா செத்துட்டா கூட உட்காந்து அழுதுன்னு இருப்பாங்க. என்ன அழுது இருக்கிற, அந்த டிவியில அவர் செத்துட்டா இருப்பா பாவம் அப்படின்னு. அவர் நடிச்சு நிற்கிறாரு, சாவ சொல்லி ஒரு சீன் குத்துக்கிறாங்க, அவர் நடிச்சுட்டு ஏஞ்சு போயிடுவாரு. ஆனா நம்ம மக்கள் அதெல்லாம் அது கூட தெரியாம கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அந்த நம்ம மக்களுடைய மனதை புரிந்து கொண்ட முதலமைச்சர், எந்த முதலமைச்சர்? இன்று இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர் எப்படியாவது உங்களை ஏமாற்றுவது ஈஸி என்று தெரிந்து கொண்டு எதையாவது சொல்கின்றார். எதை வேண்டுமானாலும் சொல்றார். நாங்க அனைத்து இந்திய அண்ணா திமுக புரட்சி தலைவர் அவர்கள் செய்யாத சாதனையா? புரட்சி தலைவர் எத்தனை எவ்வளவு மக்களுக்கு அதாவது மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாங்க. எல்லாருக்கும் அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, மகளிருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. மகளிர்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க. தமிழ்நாட்டிலே அனைத்து தரப்பட்ட மக்களும் நேசித்த ஒரே முதலமைச்சர் யார் என்றால் என் தங்க தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான். எல்லாருமே வச்சான். அன்னை விட்டு மறந்து விட்டாயே. இப்ப கூட ஒரு திமுக காரர் என்ன சொல்றார், அம்மா உணவகத்துல நான் நிம்மதியா இட்லி சாப்பிட்டுட்டு இருந்தேன், 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி, சாம்பார் சாதம்.
அழகா சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு அம்மா உணவகத்தை மூடுறதுக்கான வழிகளை பெண்களுக்கு வேலை கொடுத்து ஒவ்வொரு அம்மா உணவகத்திலையும் 20 பெண்களுக்கு வேலை கொடுத்தாங்க. எதுக்கு பெண்களுக்கு வேலை கொடுத்தாங்க? உணவகத்துக்கு, அம்மா உணவகத்துக்கு வந்தா இன்முகத்தோடு சிரித்துக் கொண்டு வருகிறவர்களுக்கு இட்லி இந்த சாப்பிடுங்க, சாம்பார் சாதம் சாப்பிடுங்க, லெமன் சாதம் சாப்பிடுங்கன்னு சொல்லி இன்முகத்தோடு வரவேற்று மக்கள் பசியை போக்கிய தலைவி, உத்தம தலைவி, புரட்சி தலைவி அம்மா. இது இந்த முதலமைச்சருக்கு பிடிக்கலையா? ஏழை மக்கள் வயிறாரக்கூடாது. அந்த அம்மா உணவகத்துல வேலை செய்யறவங்க சம்பளம் இல்ல, அங்க அரிசி வரல, பருப்பு வரல, என்ன வரல. அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சி, மக்களை பற்றி கவலைப்படாத ஆட்சி, மக்கள் என்ன நிலைமையில் இருக்காங்க மக்களை புரிந்து கொள்ளாத ஆட்சி. மாணவர்கள் எத்தனை இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற பொழுது கல்வித்துறையிலே முதலிடம், இந்தியாவிலே முதலிடம். +2 வரைக்கும் படிச்சாங்க. +2 வரைக்கும் கிட்டத்தட்ட 19-20% முடிச்சிட்டு தான் 2011 20% காலேஜ் போனாங்க, பட்டப்படிப்பு போனாங்க. ஆனா 2011 இருந்து 16 வரைக்கும் 5 ஆண்டுகள் ஆட்சியில புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கல்வித்துறைக்கு கிட்டத்தட்ட 27,000 கோடி, 28,000 கோடி, 30,000 கோடி கொடுத்து அனைவரையும் படிக்க வைத்து கிட்டத்தட்ட 48.9% +2 படித்த மாணவர்கள் கல்லூரிக்கு செல்லிக் கொண்ட ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தி கொடுத்த தலைவி, தங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்தியாவிலே தமிழ்நாடு கல்வித்துறையிலே முதலிடமாக இருந்தது. ஆனால் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியிலே இன்னைக்கு பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடம் எல்லாம் மூட்டாங்க. படிக்க போறவங்க போக மாட்டேன்றான். ஏன் போக மாட்டான்? முதலமைச்சர் பார்க்க வேண்டுமா வேண்டாமா? எல்லாம் கஞ்சா குடிக்க போறான், கஞ்சா சாக்லேட் போறான், கஞ்சா விற்கிறதுக்கு போறான், கொலை செய்ய போறான், கைக்கூலியா போறான். எல்லா மாணவருடைய வாழ்க்கையிலே ஒளியேற்றி கொண்டிருந்தோம். ஆனால் இன்று மாணவர்களுடைய வாழ்க்கையிலே இருளை கொடுத்துக் கொடுக்கின்ற இந்த ஆட்சி விரைவிலே தூக்கி எறியப்பட வேண்டும். எங்களுடைய தலைவர், தங்க தலைவன், சேலத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடி ஆட்சி 2021 கண்டிப்பாக வரும். யார் தடுத்தாலும் அது நிற்காது. இன்னைக்கு எல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க, எல்லாம் ஒன்னா சேருங்க, ஒன்னா சேருங்க. எப்படிடா சேர முடியும்? எப்படி சேர முடியும்? ஒன்னா சேரு, ஒன்னா சேருன்னு என்ன அர்த்தம்? எங்க கட்சியில அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொன்னார், துரோகம் செய்ததை ஒருபோதும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கட்சியிலே எப்பொழுதுமே சேர்க்கவே மாட்டார். இந்த கட்சியிலே இருந்து கொண்டு திமுகவுக்கு எடுபடி வேலை பார்த்து மாமா வேலை பார்க்கிறான் பார் நிறைய பேரு, அவனையும் கட்சியில சேர்க்க மாட்டாங்க, எவனையும் சேர்க்க மாட்டான். திமுகவுக்கு மாமா வேலை பார்க்கிறான், சில பேருக்கு கைக்கூலியாக இருக்கின்றார். மிக அற்புதமாக சொன்னார் எடப்பாடியார். இவனையெல்லாம் சேர்த்தா எப்படி நடக்கும்? ஒரு அண்டா பால், எங்களுடைய எடப்பாடியார் ஒரு அண்டா பால்ரா, அந்த அண்டா பால்ல சில விஷத்தை கொண்டு வந்து ஒரு சொட்டு விஷம் போட்டா கூட அனைத்து இந்திய அண்ணா திமுக அத்தனையும் விஷமாக மாறிவிடும்.
இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக புரட்சி தலைவர் அம்மா இரு பெரும் தெய்வங்களை வணங்கி மக்கள் இயக்கமாக சிறப்பான முறையில் எதற்கும் தயங்காமல் யாருக்கும் பயப்படாமல் கழக பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் இந்த ஆட்சியை நடத்தின 4.5 ஆண்டுகள், அதற்கு பின்னால் 4.5 ஆண்டுகள் எதிர்க்கட்சி தலைவர். எத்தனை பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை, முதலமைச்சராக இருக்கும் போதும் பிரச்சனை. 56,000 போராட்டம் நடத்தினாங்க அன்னைக்கு, எல்லாத்தையும் சமாளிச்சார். இன்னைக்கு சில விஷக்கிருமிகள் கட்சியில வந்து இருந்து கொண்டே சில வேலைகளை செய்கிறார்கள். மிக அற்புதமாக அழகாக சொன்னார், யாருக்கும் யாரும் அடிமை கிடையாது. என் தலைவன் தங்க தலைவன், புரட்சி தலைவர் வழி வந்தவர்கள் நாங்கள். என்னுடைய தலைவி தங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா வழி வந்தவர்கள். எங்களுடைய அண்ணன் எதற்கும் அஞ்சாதவர், எதற்கும் துணிந்தவர், தன்மானத்தை விட்டுக் கொடுக்காத ஒரே தலைவன் என்னுடைய தலைவன் தங்க தலைவன் சேலத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடியார் என்று கூறிக்கொண்டு வருகின்ற காலம் நல்ல காலம். அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு வசந்த காலம். மக்கள் எல்லாம் ரெடியா இருக்கான் தமிழ்நாட்டுல. வெளியே வாயில சொல்ல பயப்படுறான். ஏன்னா எதை பேசினாலும் நீ கேஸ் போட்டுறான், எதை பேசினாலும் உள்ள புடிச்சு போடுறான், எதையும் மக்கள் சொல்ல முடியல. ஏன்னா சொன்னாலும் எதுவும் நடக்கல. ஆனால் வருகின்ற காலம் அனைவருக்கும் நல்ல வசந்த காலமாக அமையும். புரட்சி, நம்முடைய புரட்சி தமிழர். நிறைய அதிகாரிகள் இங்க அம்பத்தூர்ல பாத்தீங்கன்னா இங்க இருக்கின்ற அதிகாரிகள் நிறைய பேர் தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் என்னென்ன பண்றீங்க நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். நாங்க மீண்டும் ஆட்சிக்கு 2026 வருவோம். நீங்க இந்த அம்பத்தூரை விட்டு இன்னொரு தொகுதி ஆவடி தொகுதி, இந்த ஆவடி தொகுதியில இருக்கின்ற நிறைய பட்டா வழங்குறதுல பிரச்சனை. காசு வாங்காம பட்டா கொடுக்கறது கிடையாது. பட்டா கொடுக்கறதுல கேட்டா உங்களுடன் ஸ்டாலின், அதுல வந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்களே, அது எல்லாம் புரோக்கர் கைக்கு எப்படி போகுது? வைகை ஆற்றிலே இந்த மதுரையிலிருந்து வருகை தந்திருக்கிறார் எங்களுடைய அண்ணன் மணிகண்டன் முன்னாள் அமைச்சர் அவர்கள். அங்க வைகை கரையில தூக்கி எறிஞ்சிருக்காங்க. கேட்டா ஒரு அதிகாரியை கைது பண்ணி அவர் வேண்டும் என்று தூக்கி எறிந்து விட்டார். உங்களுடன் ஸ்டாலின், என்னடா உங்களுடன் ஸ்டாலின்? ஏற்கனவே தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் தானா இருக்காரு, அப்புறம் என்னதுக்கு உங்களுடன் ஸ்டாலின்? என்ன செய்றீங்க? எல்லா பேப்பரையும் புரோக்கர்ட்ட கொடுத்து வியாபாரம் பண்ணி அதிகாரிகள் சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க. எல்லா அதிகாரியும் கவனித்துக் கொண்டிருக்கின்றோம், யார் யாரெல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று. உங்களை கண்டிப்பாக அடுத்த ஆட்சி வருகின்ற பொழுது நீங்க அம்பத்தூரை விட்டு வேற ஊருக்கு டிரான்ஸ்பர் வாங்கினா கூட உங்களை விருப்பப்பட்டு நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வந்த உடனே உங்களை விருப்பப்பட்டு நாங்க கூப்பிடுவோம் இங்க அம்பத்தூருக்கு. நீங்க இங்க வரணும், இங்க உங்களை வச்சு நாங்க வேலை செய்யணும். நீங்க என்ன வேலை செஞ்சீங்கன்னு எங்களுக்கு தெரியல. என்னென்ன வேலை செய்யறீங்க, எத்தனை கடப்பாறை கம்பெனி, என்னென்ன கம்பி கட்டுற வேலை செய்றீங்க, பார்த்துட்டு தானே இருக்கோம். நாங்க இப்ப சட்டமன்ற உறுப்பினர், நான் ஒரு மாவட்ட செயலர், ஒரு ஏஐக்கு போன் பண்ணா, கார்பரேஷன் ஏஐக்கு போன் பண்ணா, சார் சொல்லுங்க சார், நான் சார் முன்னால சட்டமன்ற உறுப்பினர் பேசுறேன் சார், இந்த மாதிரி எங்க ஏரியாவில் பிரச்சனை சார் சொன்னா, அப்படியா சார், உடனே பாத்துறேன் சார்னு சொல்லிட்டு என் நம்பரை பிளாக் லிஸ்ட்ல போட்டுறான். அடுத்த போன் அடிச்சா பிளாக் லிஸ்ட்ல போயிடும். எவ்வளவு சிறப்பான அதிகாரி பாரு. யார் கொடுக்குற காசு? நம்ம கொடுக்குற காசு. மக்கள் வரிப்பணத்திலே சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஏழைக்கு அந்த தைரியத்தை யார் கொடுக்குது? இந்த அரசாங்கம். கொலை செய்யறவனுக்கு அந்த தைரியத்தை யார் கொடுக்குது? தாலி செயின் பறிப்பவனுக்கு அந்த தைரியத்தை யார் கொடுப்பது? கஞ்சா விற்பவனுக்கு யாருக்கு தைரியத்தை கொடுப்பது? இந்த அரசாங்கம் கொடுக்குது. இந்த திமுக அரசாங்கம் கொடுக்குது. அந்த திமுக அரசாங்கம் தூக்கி எறிந்து 2026 நம்முடைய தானை தலைவன், தங்க தலைவன், சேலத்து சிங்கம் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக அமருவார், அமருவார், அமருவார். இதை எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.